ஒரு பயிர் அந்த நெல் நீங்க நீங்க சாப்பிட்றீங்களா சாப்பாடு, அந்த சாப்பாட்டுல அந்த பேர் உங்க பேர் எழுதியிருக்கும் ஒரு அரிசிலையும். ஏன் சொல்றேன்னா, அந்த நாற்று விட்டு அறுவடை வரைக்கும் நூத்தி இருபது நாள் ஆகுதுங்க. ஒரு மாசம் நாற்று விடணும். அதுல மழை, வெயில், காத்து, புயல் எதுவுமே பார்க்காத விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆஹ் இந்த சேனல் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, நீ நான் சும்மா தரியா, காசு வாங்கி தான் தரேன்னுவாங்க. அதுக்கு நான் சொல்றது என்னன்னா, காசு வாங்கி தான் நண்பா தரேன். ஆனா மழை அடிச்சிச்சு சுத்தமா போச்சு, வெயில் அடிச்சா தண்ணி கிணத்துலனா சுத்தமா போயிடும். நிறைய விவசாயிங்க எதுவுமே லாபம் இல்லாம விவசாயம் பண்றாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல கார்பரேட் கம்பெனிக்காரன் மில்லுக்காரன் உட்காந்து அவன் வேலையை நியமிக்கிறான். ஒரு மூட்டை ஒரு மூட்டை நெல் நான் இந்த வேலைக்கு தான் இது பண்றான். ஆனா உங்களால ஒரு மூட்டை அரிசி நான் இந்த வேலையை தான் வாங்க முடியும்னு சொல்ல முடியுமா? நீங்க போய் கடைக்காரர்கிட்ட கேட்க முடியுமா? முடியாது. ஏன் நான் சொல்றேன்னா, எங்களால விலையை நியமிக்க முடியல. எங்கேயோ உட்காந்துற கார்பரேட் கம்பெனிக்காரனா ஒரு கம்பெனி கம்பெனி ஒரு கம்பெனிக்காரனா விலையை நியமிக்கிறான்.
Super விவசாய தமிழ்
ஆனா எங்களால் நியமிக்க முடியலன்னு நினைக்க சொல்ல அவ்வளவு வருத்தமா இருக்குதுங்க.
Tamil
அது மட்டுமா பண்றோம்? இல்லையே. விவசாயத்துல பசங்களை படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சவங்களே இடத்த வித்துடுறாங்க.
Tamil super.
அந்த இடத்த என்ன பண்றாங்கன்னா, நேரா எடுத்துன்னு போயிட்டு அந்த பிளாட்காரன் வாங்கிடுறான்.
Sister என்ன
இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சுங்க, போன வருஷம் விவசாயம் நடந்துச்சு இந்த இடத்துல ஒரு கம்பெனிக்கு வாடகைக்கு விட்டு அந்த காசை வாங்கி பேங்க்ல போட்டு அந்த காசை வச்சு சாப்பிட்டுன்னு. ஸோ விவசாயன்றது அழிஞ்சு போச்சு. இப்போ என்ன எடுத்துக்கங்க, நான் விவசாயம் பண்றேன். எங்க ஊர்ல இருக்கிறவங்க யாருமே நடுநட வரதில்லை. நான் என்ன பண்றேன், வெளியூர்ல இருந்து ஆயிரத்தி ஐயாயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்து ஆளை கூட்டு வந்து ஒரு ஏக்கரை நடு நடுறேன். அப்போ உங்க ஊர்ல இருக்கிறவங்களாம் எங்க போயிட்டாங்க? விவசாயம் பண்ணவங்களாம் எங்க போயிட்டாங்க? எங்க அப்பா காலத்துல எல்லாரும் நடு நட ஆள் வந்தவங்க இப்ப வரல, எங்க போறாங்கன்னு சொல்லிட்டு விசாரிக்க சொல்ல, விவசாய நிலத்தை குத்தகை விட்டுட்டு வெளியூர்ல போயிட்டு, உம் வெளியூர்னா மெட்ராஸோ இல்லை பெங்களூர்லயோ கொத்தனார் வேலையோ சித்தாள் வேலையோ கூலி வேலையோ இல்லை எதனா கம்பெனில போய் அவங்க பசங்களை வேலைக்கு விடுறதோ இல்லை எக்ஸ்போர்ட்ல வேலைக்கு விடுறதோ அவங்க பசங்களை விட்டுட்டு அங்கதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. விவசாயத்துக்கு பண்றதுக்கு யார் வராங்க சொல்லுங்க பாப்போம். அடுத்த பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் மறந்துடுறேங்க, நிறைய யோசனை பண்றேங்க, மறந்துடுறேங்க. ஏன்னா ஏன் நீ மறந்துடுறேன்னா அவ்வளோ டென்ஷன் இருக்குதுங்க மைண்ட்ல. விவசாயத்தை பத்தி வீடியோ போட்டா அவ்வளோ கேவலமான கமாண்டு, அவ்வளோ கேவலமான பேச்சு. என்னங்க நாம் சாதிக்க போறோம் சொல்லுங்க? மூணு வேளை சாப்பாட்டுக்கு விவசாயம் வேணும். ஆனா விவசாயத்தை பத்தி பேசினா யாரோ காது குத்து கூட கேட்க மாட்டேங்கிறீங்க.
தம்பி பட்டாளம்
தான் நான் மாடு மாரி விவசாயத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன் அக்கா சேனல்ல. ஆனா இதுல எவ்வளவு பேர் நீங்க கேட்டிருப்பீங்க எனக்கு தெரியாது, எவ்வளவு பேர் இதை கேட்டு கமெண்ட் பண்றீங்கன்னு தெரியாது. ஏன் நான் சொல்றேன்னா, ஒரு பதினஞ்சு பேருக்காவது இது போய் சேருமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறேன். சேர்ந்துச்சுனாவே எனக்கு சந்தோஷம் இல்லை. என்னுடைய மிக பெரிய கோரிக்கை என்னன்னா, மிகப்பெரிய ப்ளஸ் என்னன்னா, நான் விளைய வைக்கிற பொருளுக்கு நான் விலையை நியமிக்கணும்.
நான் எங்கேயோ ஒரு இடத்துல விவசாயத்தை விட்டு போனவன் திருப்பி வந்து விவசாயம் பண்ணணும். கண்டிப்பா சொல்றேன், இந்த உலகத்துல தமிழ்நாட்டுல நூறு சதவீதம் மக்கள்னா குடும்பம் குடும்பம் அவங்க அப்பாவோ அவங்க அம்மாவோ அவங்க தாத்தாவோ அவங்க பாட்டியோ ஏதோ ஒரு சைட்ல கண்டிப்பா விவசாயியா தான் இருந்திருப்பாங்க. ஆனா இப்போ யாரும் விவசாயம் பண்ண வரதில்லை, விவசாயம் பண்றவங்களையும் மதிக்கிறதில்ல. ஒரு கம்பெனிக்கு போங்களாம், ஒரு கம் ஒரு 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 கவர்மெண்ட் ஏதோ கம்பெனிக்கோ இல்லை கவர்மெண்ட் ஒரு ஆஃபீஸ்க்கு போங்களாம், நான் விவசாயின்னு இந்த துண்டு போட்டு போய் உட்காந்து நான் வெளியே போடான்றான். ஒரு ஐடி கார்டு போட்டுன்னு வந்து இப்படி காட்டுறான், தூக்கி உள்ளே விட்டுறான். இதான் வாழ்க்கை. அது மட்டுமா நடக்குது? ஒரு போலீஸ்காரர் பிடிச்சா விடுங்க, ஐடி கார்டு காட்டு போகிறான். விவசாயிங்க இதோ வெண்டைக்காய் தந்துங்கன்னு சொன்னா கூட யாரும் கேட்கறது இல்லை. இது ஒன்றும் போலீஸை பற்றி பேசுறது தப்பா நினைக்காதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் செய்கிறீங்க, எங்களுடைய கஷ்டத்தை யாரும் புரிஞ்சுக்குவாங்க. நானே போலீஸை பற்றி பேசுறதுக்கோ போலீஸை பற்றி தப்பாக பேசுறதுக்கு நான் பேசலைங்க. வெண்டைக்காய் வர சொல்ல என்ன போலீஸ் பிடிச்சிட்டாங்க, ஆயிரம் ரூபாய் ஃபைன் போயிட்டாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் நான் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாரம் கஷ்டப்படணுங்க. ஒரு வாரம் கஷ்டப்பட்டதான் எனக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். விவசாயத்துல என்ன லாபம் வரும்? இதெல்லாம் முடிஞ்சிச்சுங்க. சரி, நான் பேசிக்கிட்டே இருந்தேன்னா அவங்க போர் தான் அடிக்கும்.
<laughs> நல்லது வாழ்த்துக்கள் சொல்றாங்க.
தக்காளி விவசாயம், தக்காளி விவசாயத்துல ஒரு தக்காளி விவசாயத்தை பத்தி சொல்றேன். ஆஹ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
சும்மா தள்ளிடுறேன்.
போன வருஷங்க இந்த டைம்ல ஒரு கிலோ தக்காளி இரநூறுபா வித்துச்சு. எல்லாரும் என்ன பண்ணீங்க? தக்காளி குழம்பு வச்சுட்டு ஸ்டேட்டஸ் போட்டீங்க, தங்கம் விற்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் போட்டீங்க. ஆனா யாராவது ஒருத்தராவது தக்காளி ஏன் விலை ஏறிச்சுன்னு கேட்டீங்களா? செய்தியில போடுறான் என்னன்னு, ராஜஸ்தான்லயோ மகாராஷ்டிராலயோ ஒரே எப்படி இந்த ஒரே பாட்டில் படையா போல பணக்காரன் ஆன மாதிரி அவர் ஒரே நைட்ல பணக்காரன் ஆயிட்டாராம். டேய், தமிழ்நாட்டுல விவசாயிங்க செத்துட்டு இருக்கானுங்கடா, தக்காளி விவசாயிங்க. இப்ப தக்காளி